தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைய சத்விசார தலைப்பு தனிச்சிறப்பு வாய்ந்த சுத்த சன்மார்க்கம். தனிச்சிறப்பு வாய்ந்த சுத்த சன்மார்க்கம். சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயமும் காண ஆதியநாதியம் அருட்பெருஞ்சோதி. இந்த அருட்பெருஞ்சோதியும் அருட்பெருஞ்சோதி அருளும் பெருஞ்சோதியையும் தவிர இந்த மகா பிரபஞ்சத்தில் வேறு எதுவுமே இல்லை, இல்லை, இல்லை. அருட்பெருஞ்சோதி அருளும் பெருஞ்சோதியையும் தவிர இந்த மகா பிரபஞ்சத்தில் வேறு எதுவுமே இல்லை, இல்லை, இல்லை. முப்பொருளும் ஒன்றது என்பார் வெண்ணிலாவே, அந்த மூன்றும் ஒன்றாய் முடிந்ததென்ன வெண்ணிலாவே. முப்பொருளும் ஒன்றதென்பார் வெண்ணிலாவே, அந்த மூன்றும் ஒன்றாய் முடிந்ததென்ன வெண்ணிலாவே. முப்பொருள் பதி, பசு, பாசம் என்கின்ற சைவ சித்தாந்த கோட்பாடு. இந்த வள்ளல் பெருமானின் வரிகளே சமரச சுத்த சன்மார்க்கத்தின் மூல சூத்திரம். அப்படியானால் கர்மவினை, ஜென்ம பாவம் என்று எல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பது வள்ளலார் அருளிய சமரச சுத்த சன்மார்க்க மரபா அல்லது சமய மரபா? எதை எந்த பாதையில் நாம் பயணிக்க விரும்புகின்றோம்? வள்ளலார் அருளிய சமரச சுத்த சன்மார்க்கத்தின் வழியில் அருள் நியதி அருள் நியதி ஒன்றே உலகத்தை ஆன்மாக்களை இயக்கி வருகின்றது. அருள் நியதி வேறு, சமய மரபில் இருப்பதாக சொல்லப்படும் கர்ம வினை வேறு.
அருள் நியதி வேறு, சமய மரபில் இருப்பதாக சொல்லப்படும் கர்ம வினை வேறு. அப்படியானால் அருள் நியதியின் உண்மை அப்படியானால் அருள் நியதியின் உண்மை என்ன என்று நாம் சத்விசாரம் செய்தது உண்டா? உலகம் படைக்கப்பட்டது அருள் நியதியினால்தான். உலகம் படைக்கப்பட்டது அருள் நியதியினால்தான். படைக்கப்பட்ட அந்த க்ஷணத்தில் நல்வினை தீவினை யாருக்கு எங்கே இருந்தது? கர்மவினை, நல்வினை, தீவினை, அதன் அடிப்படையில் மறுபிறப்பு, முன் ஜென்மம், பின் ஜென்மம், இருவினை ஒப்பு, சத்து நிபாதம், மலபரிபாகம் இவைகள் எல்லாம் அருள் தன்மையை முழுமையாக பூரணமாக அடையாதவர்களின் மனதில் ஏற்பட்ட கோட்பாடுகள் ஆகும். இவைகளை பின்பற்றி யாராவது நம் பெருமானார் அருளிய தயவிற்கு ஒருமை வரவேண்டும், தயவிற்கு ஒருமை வரவேண்டும் என்ற நிலையை அடைய முடிந்ததா? அல்லது அந்த கோட்பாடுகள் அதற்கு சரியான வழியையாவது காட்டியதா? அருள் நியதி, அருள் நியதி என்கின்ற தனிப்பெரும் கருணையை அல்லது தனிப்பெரும் தயவை மட்டுமே அடிப்படையாக கொண்டது. ஐந்தொழில் செய்யும் அளவிற்கு உயர்ந்த ஆன்மாக்களோ அல்லது கீழ்நிலையிலுள்ள ஆன்ம சிற்றணுக்களோ யாராக இருந்தாலும் சரி, சுருக்கமாக முப்பொருளில் எப்பொருளாக இருந்தாலும் சரி, அதாவது பதி, பசு, பாசம் ஆகிய முத்தனிப்பொருள்கள் என்கின்ற சைவ சித்தாந்த கோட்பாடு. முப்பொருளில் எப்பொருளாக இருந்தாலும் சரி, தயவிற்கு ஒருமை வரச் செய்யும் வரை பல பல பிறப்புகளை தந்து நம்மை பக்குவப்படுத்துவது அருள் நியதி. அருள் நியதி, மரணமில்லா அருள் வாழ்வு வாழ்வதுதான் அருள் நியதியின் நோக்கம், அருள் நியதியின் செயல்பாடு எல்லாம். அருட்பெருஞ்சோதி.
இதில் அருளும் பெரும் ஜோதியையும் தவிர இந்த மகா பிரபஞ்சத்தில் வேறு எதுவுமே இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. இறைவன் தானே யாவுமாய் எங்குமாய் என்றென்றுமாய் தனியனாய் தனி ஒருவனாய் இருந்து வருகின்றான். அப்படியானால் நான், நீங்கள், நம் கண்முன் தெரிபவர்கள், தெரியாதவர்கள், இந்த உலகம் என்பதெல்லாம் என்ன என்ன? நாம் என்ற சுய அடையாளம் என்ற ஒன்று உண்மையில் இருக்கின்றதா, அல்லது அது போலியான பொய்யான அடையாளமா? என்றாவது இதை பற்றி நாம் சத்விசாரம் செய்தது உண்டா? என்று செய்வோம், என்று செய்வோம். சுத்த சத்விசாரம் செய்து சுத்த சன்மார்க்கத்தில் வள்ளல் அருளிய சுத்த சனக சுத்த சன்மார்க்கத்தில் பயணித்து மரணமில்லா பெருவாழ்வை பெறுவோம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.